பராசக்தி தாயம்மா வேப்பிலைக்காரியம்மா வேண்டும் வரம் தந்திடுவாள் தாயம்மா.
பங்காரம்மாவின் தீவிர பக்தையான அந்த வயதான பெண்மணி தனது மகள் வீட்டில் தங்கியிருந்த போது எப்பொழுதும் தான் படிப்பதைப் போல விடியற்காலை 3 மணிக்கு 1008 மந்திரங்கள் படித்து வழிபட்டு வர அவரது மாப்பிள்ளையின் அருகே ஒரு கருப்பு உருவம் வந்து, உன்னை 5 நாட்களுக்கு முன்னரே கொல்ல நினைத்தேன், இந்த மந்திர சப்தம் கேட்டபடி இருப்பதால் எதுவும் செய்ய முடியவில்லை என சொல்லி திரும்பி சென்றதாகவும், அது கனவல்ல நிஜத்தில் தான் கண்டது என உறுதியாக சொல்கிறேன் என்றும் அவர் சொன்னார் என்றால், இத்தகு சக்தியை தனது 108 1008 தமிழ் மந்திரங்களுக்கு தந்துள்ள பங்காரம்மா என்ன சாதாரணமா?
பராசக்தி தாயம்மா வேப்பிலைக்காரியம்மா வேண்டும் வரம் தந்திடுவாள் தாயம்மா.